அதிபர். இதன் தமிழ் சொல் தாய், தலைவர், வணக்கம், சுருள்வாள். சரியான சொல் தலைவர். அதிருப்தி. இதன் தமிழ் சொல் மனக்குறை, சட்டிப்பானை, மூடி, குள்ளமான. சரியான சொல் மனக்குறை. அபாயம். இதன் தமிழ் சொல் இடர், இன்பம், துன்பம், வறுமை. சரியான சொல் துன்பம். அபகரி. இதன் தமிழ் சொல் நயந்து, கைப்பற்று, கருமை, நோய். சரியான சொல் கைப்பற்று. அத்தியாவசியம். இதன் தமிழ் சொல் நோண்டு, அம்சம், இன்னல், இன்றியமையாது. சரியான சொல் இன்றியமையாது. அநேகம். இதன் தமிழ் சொல் பல, சில, அனைத்தும், ஒன்று. சரியான சொல் பல. அந்தரங்கம். இதன் தமிழ் சொல் அரங்கம், மேதை, களம், மறைபொருள். சரியான சொல் மறைபொருள். அனாவசியம். இதன் தமிழ் சொல் விருப்பமற்றது, ஏற்புடையது, வேண்டாதது, வேற்றுமை. சரியான சொல் வேண்டாதது. அபிப்பிராயம். இதன் தமிழ் சொல் சொல், ஏற்றுக்கொள், வாக்கியம், கருத்து.
சரியான சொல் கருத்து. அவசரமாக. இதன் தமிழ் சொல் உடனடியாக, துணிவாக, தாமதமாக, ஆபத்து. சரியான சொல் உடனடியாக. அவஸ்தை. இதன் தமிழ் சொல் ஆனந்தம், குதூகலம், இயல்பு, தொல்லை. சரியான சொல் தொல்லை. அற்பமான. இதன் தமிழ் சொல் அரிதான, முக்கியமற்ற, அழகான, அருமையான. சரியான சொல் முக்கியமற்ற. அனாதை. இதன் தமிழ் சொல் யாசிப்பவர், முதியவர், சந்நியாசி, திக்கற்றவர். சரியான சொல் திக்கற்றவர். அற்புதம். இதன் தமிழ் சொல் தோரணம், புதுமை, கவனி, இயல்பு. சரியான சொல் புதுமை. அனுமதி. இதன் தமிழ் சொல் நுழைவு, வேண்டுதல், இசைவு, நிறைவேற்று. சரியான சொல் இசைவு. அங்கம். இதன் தமிழ் சொல் உடல் உறுப்பு, புலம்பெயர்தல், கால், தோரணை. சரியான சொல் உடல் உறுப்பு. அங்கீகாரம். இதன் தமிழ் சொல் மறுப்பு, தலைமை, ஒப்புதல், சுவை.
சரியான சொல் ஒப்புதல். அங்கத்தினர். இதன் தமிழ் சொல்? நிறுவனர், உறுப்பினர், கூட்டாளி, நண்பன். சரியான சொல் உறுப்பினர். ஆச்சரியம். இதன் தமிழ் சொல்? காத்திரு, அதிர்ஷ்டம், நஷ்டம், வியப்பு. சரியான சொல் வியப்பு. ஆட்சேபனை. இதன் தமிழ் சொல்? மறுப்பு, நடிப்பு, தவிர்த்தல், புறக்கணி. சரியான சொல் மறுப்பு. அனுபவம். இதன் தமிழ் சொல்? பகுத்தறிவு, சிந்தனை, பட்டறிவு, தெளிவு. சரியான சொல் பட்டறிவு. ஆபத்து. இதன் தமிழ் சொல்? இன்னல், இடர், துன்பம், விரைந்து. சரியான சொல் இடர். ஆமோதித்தல். இதன் தமிழ் சொல்? வழிமொழிதல், எதிர்ப்பு, எதிரி, நிராகரித்தல். சரியான சொல் வழிமொழிதல். ஆயுதம். இதன் தமிழ் சொல்? கத்தி, திறவுகோல், கருவி, ஏவுகணை. சரியான சொல் கருவி. ஆதி. இதன் தமிழ் சொல்? பழமை, தொடர்ந்து, முதல், இறுதி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.